என் பேர் வந்து பார்த்திபன் என் தம்பி பேர் வந்து விக்னேஷ் பதிமூணாம் தேதி நைட்டு அவனுக்கு வந்து வயிற்று வரையினா ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு வந்து சேர்த்தோம் என்னென்னு பார்த்தா பித்த பயில கல்லு இருக்குதா கூட்டிட்டு வந்து சேர்த்தோம் நைட்டு சேர்த்த உடனே இங்கே அட்மிஷன் போட சொன்னாங்க அட்மிஷன் போகிறதுக்கு ஆதார் கார்டு வேணும்னு கேட்டாங்க ஆதார் கார்டு எடுத்துகிட்டு போயிட்டு அட்மிஷன் மேலே எடுத்துகிட்டு போய் போட்டோம் போட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் எமர்ஜென்சி வார்டு எடுத்துகிட்டு போனாங்க எமர்ஜென்சி வார்டுனா எமர்ஜென்சி வார்டில் படுத்தோ எதுவுமே பார்க்க வைக்கல சும்மா வீல் சேரில் உட்கார வைக்கிற மாதிரியே கூட்டு போயிட்டு வீல் சேர்லையே சும்மா குடிங்க ஏந்துருங்க குனிங்க ஏந்திருங்கன்னு பார்த்துட்டு ஒன்றும் இல்லை போங்க அப்படின்ட்டு ஒரு ஊசியை ஒன்று போட்டு நார்மல் வார்டு கூட்டு போய் போட்டாங்க மேலே எம்ஏஜி எம்ஜி அந்த ஏதோ ஒரு வார்டு கூடுதல் சம்பந்தமான வார்டில் எடுத்துகிட்டு போட்டாங்க அதுக்கப்புறம் அவங்க வந்து அன்றைக்கி ஃபுல்லாகவும் ஒன்றும் நைட்டு ஃபுல்லாகவும் ஒன்றும் பார்க்கல அடுத்த நாள் நைட்டு சாயந்தரம் ஒரு ஒம்பது மணி வரைக்கும் கூட ஒன்றுமே பார்க்கல அதாவது அவளுக்கு எப்படி உடம்பு எப்படி இருக்குது பல்ஸ் இருக்கா இல்லைனா ப்ளட் ப்ரெஷர் எப்படி இருக்குது எதுவுமே பார்க்கல எதுவுமே ஒன்றுமே பார்க்கல பாகாம பத்து மணிக்கு திடீர்னு அவன் மூச்சு வாங்க மூச்சவோல்ல வாயில் அந்த டெம்பரவரியாக அதை சுவாசிக்கிற அந்த இதை வச்சு எத்தனை போயிட்டு எமர்ஜென்சின்னு இதில் போட்டாங்க ஐசியூவில் வேஸ்ட்டாக எமர்ஜென்சி வார்டில் வேஸ்ட்டாக எமர்ஜென்சி வார்டில் வச்சு அதிலிருந்து வாயில் வச்சாங்க மூங்கில் டியூப் வச்சாங்க அவ்வளோதானே தவிர அதுக்கப்புறம் எந்த ஒரு ட்ரீட்மெண்ட்டும் நடக்கல எந்த ஒரு ட்ரீட்மெண்ட்டும் நடக்கல ஒரு டாக்டர் வந்து பார்க்கறதோ இல்லைனா அவனுக்கு அவனுடைய ஹெல்த் கண்டிஷன் இப்போ எப்படி இருக்கு என்ன நிலைமையில் இருக்கிறா ஐயோ விட்டுலை அவனுக்கு எந்த நிலைமையில இருக்கிறா அப்புறமேட்டுக்கு அவளை எப்படி கையில அவன் ரெக்கவரி பண்ண முடியுமா அப்படின்னு ஒரு டாக்டர் கூட வந்து எட்டி பார்க்கல ஒருத்தர் கூட வந்து எட்டி பார்க்கல உங்க கௌரவ அவர் அரசாங்க ஆஸ்பத்திரி நம்பி தாங்க பொதுமக்கள் இங்க வந்து பார்க்குறோம் இது மாதிரி கூட நான் மட்டும் இவ்வளவு விஷயத்தை நீங்க டக்கு டக்குன்னு பண்றீங்க போய் இப்போ ஒருத்தர் இறந்து கிடக்குறான் முப்பதோரு வயசா ரெண்டு ரெண்டு வயசுல ஒரு குழந்த ரெண்டே வயசுல ஒரு குழந்தை ஒன்று இருக்குது கொண்டாடி இருக்கிறாங்க இப்போ இதுக்கு யார் என்ன பதில் சொல்ல போகிறாங்க கலைஞர் நூற்றாண்டு இதுன்னு பேரை வச்சுட்டு ட்ரீட்மெண்ட் ஒடுங்கா நடக்கல நீங்கள் முதல்லயே இங்கே அட்மிஷன் போடுறப்பவே டாக்டர் இல்லை டாக்டர் இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தீங்கன்னா நாங்கள் இதுக்கு இங்கே வந்து பார்க்க போகிறோம் டாக்டர் இல்லைன்னு தெரிஞ்சுதா இல்லை வேறு இடத்துக்கோ இல்லை வேறு ஹாஸ்பிட்டலுக்கோ எங்கே போய் பார்த்துருக்க போகிறோம் அட்மிஷனை போட்டு கூட்டுன்னு போயிட்டு எமர்ஜென்சி வார்டில் பார்த்துட்டு படுக வச்சுட்டு இப்போ அடியாயமாக இப்படி சா வச்சிட்டாங்களே

இப்போ இது காளியில இப்போ எழுதி வந்து வெறும் பேப்பர் இது பாருங்க எப்படி நடக்குது பாருங்க இது ஹாஸ்பிடல் இங்க பாருங்க இது ஹாஸ்பிடல் எப்படி எழுதி வந்துருக்காங்க பாருங்க இப்போ எழுதி வந்து கொடுத்துட்டு இதுதான் ட்ரீட்மென்ட்டற்கான சம்மரியா ட்ரீட்மென்ட்டற்கான சம்மரி பாருங்க ஒரு உயிர் போயிருக்கு ஒரு உயிர்கான சம்மரி இது இதுنا இதுنا அர்த்தம் அந்த ஹாஸ்பிடல்ல சொல்லுங்க ஹாஸ்பிடல் இது ஒரு மனசாட்சியில முப்பது வயசு பையங்க அவன் எப்படிங்க ஸ்டெமினா கூட இல்ல அவன் போயிருக்கான் அந்த உடம்பு தாங்கற அளவுக்கு ஏற்றி இது மாதிரி பண்ணிருந்தேன் எப்படிங்க அநியாயமா போச்சா ஒரு உயிர் தெரியும் செட்டிநாடு ஹாஸ்பிடல் அதுக்கு முன்னாடி முன்னாடி இது முன்னாடி செட்டிநாடு ஹாஸ்பிட்டல் பாத்துட்டு அதுக்கப்புறம் எங்களால் செலவு பண்ண முடியாதுன்ட்டு ஒரு நாளைக்கு பதினஞ்சாயிரம் ரூபாய் இருபதாயிரம் ரூபாய் கேட்டாங்க ஐசியூல செட் ஆகாதுங்க வச்சு பாக்குறதுக்கு அதனால என்ன பண்ண வேணாம் நீங்க கொடுங்க அப்படின்ட்டு சரி நல்லா பாப்பாங்களே அப்படின்றது கூட்டணு ரொம்ப நாளா இல்ல டாக்டர் அதுக்கு அன்னைக்குதான் தெரியுமா நீ பித்தப்பிள்ள கல் இருக்கிறது

வந்து உங்களுக்கு பரிசோதனை செய்வதற்கு வந்து வேலை நிறுத்தம் அதுதான் உண்மை அதாவது வேலை செய்ய வேலை நிறுத்தத்துக்கு எங்க தம்பி உயிரா போச்சு இந்த டாக்டருக்கு வேலை நிறுத்தம் பண்றாங்களே அதுக்கு அடுத்தபடியான நடவடிக்கை அரசு என்ன எடுத்தது இங்க வந்து யாருமே இங்க உள்ளவையாளிகள் யாரும் புறவையாளிகள் யாரும் உள்ள வரக்கூடாது போர்டு வைக்க வேண்டியது இல்லனா இந்த இடத்துல டாக்டர் யாரும் பார்க்க மாட்டாங்க நான் அப்பயே சொல்லிருக்க வேண்டியது இல்லனா அட்மிஷன் சீட்டு போட்டு ஆதார் கார்டு எடுத்துருவாங்க அட்மிஷன் சீட்டு போட்டு அப்பயே சொல்லிருக்க வேண்டியது தானே இது போல வந்து இங்க ட்ரீட்மெண்ட் பார்க்க மாட்டாங்கப்பா இங்க டாக்டர் இல்லப்பா நர்சி இல்லப்பா இங்க ட்ரீட்மெண்ட் எதுவுமே கிடையாதுன்னு சொல்ல வேண்டியது எதுவுமே சொல்லாம சும்மா ஒருத்தனை கூட்டம் படுக்க வச்சு ஒருத்தனை சாவு வச்சிருக்காங்களே இது கண்டிப்பா நீதி கிடைக்கணுங்க கண்டிப்பா நீதி கிடைக்கணும் என் பேர் வந்து பார்த்திவேல் அண்ணன் ஹெல்ப் பண்ணுங்க உள்ளூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள விடியல் செய்திகள் ஆன்லைன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்